அதானியை அமெரிக்கா மற்றும் சீனாவின் குறிவைக்கும் நடவடிக்கைகள், அதன் பின்னணி மற்றும் தாக்கத்தை விரிவாக ஆராய்வோம். இது சர்வதேச அரசியல், பொருளாதாரம் மற்றும் வணிகத்துறையில் மகத்தான முக்கியத்துவம் வாய்ந்ததொரு உரையாடல். உலக வர்த்தகத்தில் கடல் வழிகளின் உன்னதம். கடல்களின் ஆதிக்கம். உலக வர்த்தகத்தின் எண்பது சதவீதம் சரக்கு கடல் வழியாக இயங்குகிறது. உணவு, எரிபொருள், இயந்திரங்கள், ஆடைகள், மருந்துகள் போன்றவற்றின் பரிமாற்றம் கடல் வழித்தடங்களை சார்ந்தே உள்ளது. வரலாற்று காலத்திலிருந்தே கடலை கட்டுப்படுத்துபவன் உலகத்தை ஆளுவான் என்ற கருத்து நிலவுகிறது. நாடு எந்தளவுக்கு தனது கடல் வழிகளை கட்டுப்படுத்துகிறதோ அந்த அளவுக்கு உலகத்தின் பொருளாதார கட்டமைப்பில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இந்தியாவின் நெருக்கடி. இந்தியாவின் உலகளாவிய வர்த்தக கனவுக்கு அடிப்படை அவசியம் துறைமுகங்கள். அதானி போர்ட்ஸ் குழுமம் கடல் வழிகளின் முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டு துறைமுகங்களை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர முயற்சி செய்கிறது. இலங்கை, ஆப்பிரிக்க நாடுகள், மத்திய கிழக்கு, தெற்காசியா போன்ற பல பகுதிகளில் அதானியின் துறைமுகங்கள் இருக்கின்றன. அதானி குழுமத்தின் வளர்ச்சி. சர்வதேச துறைமுகங்களின் அபிவிருத்தி. அதானி குழுமம் உலகின் முன்னணி துறைமுக நிறுவனமாக மாறியுள்ளது. இலங்கை கொழும்பு துறைமுகத்தில் அதானி குழுமம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இஸ்ரேல் ஹைபா துறைமுகம் அதானியின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய முன்னேற்றம். ஆப்பிரிக்கா தான்சானியாவில் டார் எசலாம் துறைமுகம் மற்றும் பல முக்கியமான துறைமுகங்கள் அதானியின் கண்காணிப்பில் உள்ளது. உலகளவில் அதானியின் வலிமை. அதானி குழுமம் முப்பது முக்கிய துறைமுகங்களை கட்டுப்படுத்தியுள்ளது. பத்து வருடங்களில் உலக துறைமுகங்களின் எழுபது சதவீதம் அதானியின் கீழ் வருகிறது என்ற அபாயத்தை அமெரிக்கா மற்றும் சீனா உணர்கிறது. அமெரிக்கா மற்றும் சீனாவின் எதிர்ப்பு. அமெரிக்காவின் பார்வை. அமெரிக்கா உலகின் பெரிய வர்த்தக வல்லரசாக உள்ளது. ஆனால் அதன் கடல் வழிகள் பல்வேறு நாடுகளின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அதானி தனது துறைமுக நிபுணத்துவத்தால் கடல் வழி வர்த்தகத்தில் இந்தியாவுக்கு மேலாதிக்கத்தை வழங்கி வருகிறார். இது அமெரிக்காவின் உலக வல்லரசு தன்மையை சவால் செய்கிறது. சீனாவின் திட்டங்கள். சீனாவின் ஒன் பெல்ட் ஒன் ரோடு திட்டம் கடல் மற்றும் நில வழிகளின் அடிப்படையில் சர்வதேச வர்த்தகத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. அதானி குழுமத்தின் வேகமான வளர்ச்சி சீனாவின் ஒன் பெல்ட் ஒன் ரோடு திட்டத்திற்கு போட்டியாக உள்ளது. இதன் காரணமாக சீனா அதன் கம்யூனிச ஆதரவுகளை பயன்படுத்தி அதானியை இந்தியாவில் வீழ்த்த முயற்சி செய்கிறது. அரசியல் தாக்குதல்கள். உள்நாட்டிலான பிரச்சினைகள். அமெரிக்கா இந்திய அரசியலில் உள்ள பிரிவினைகளை பயன்படுத்தி அதானி மீது தாக்குதல்களை நடத்துகிறது. காங்கிரஸ் மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் அதானி குழுமத்தின் வளர்ச்சியை கேள்வி எழுப்புகின்றன. இது அமெரிக்காவின் வெற்றிக்கான ஒரு வழியாக மாறியுள்ளது. மீடியா மற்றும் பொது பரிமாற்றம். சர்வதேச அளவில் அதானி குழுமத்தின் செயல்பாடுகளை பல நாடுகளின் மீடியாக்கள் குறை கூறுகின்றன. இது பொதுமக்களிடையே ஒரு எதிர்மறை தோற்றத்தை உருவாக்குகிறது.
இந்தியாவின் கனவுகள். கடல் வழிகளின் மேலாதிக்கம். இந்தியா அதானி குழுமத்தை முன்னிலைப்படுத்தி கடல் வழிகளை கட்டுப்படுத்தி உலக வர்த்தக மையமாக மாறுவதற்கு முயற்சி செய்கிறது. இந்த கனவை நிறைவேற்றுவது அதானி போன்ற தொழிலதிபர்களின் பங்களிப்பினால் மட்டுமே சாத்தியம். முன்னேற்றத்தின் பாதை. உலக வல்லரசாக மாற இந்தியா தனக்கான வழியை தானே உருவாக்குகிறது. அதானியின் வளர்ச்சி இந்தியாவுக்கு சர்வதேச நிலை உயர்வு மற்றும் பொருளாதார வெற்றியை கொண்டு தருகிறது. எதிர்காலம் இந்தியாவின் முன்னேற்றம். சவால்கள் மற்றும் தீர்வுகள். அமெரிக்கா மற்றும் சீனாவின் எதிர்ப்பு இந்தியாவின் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. கடவுள் அல்லது காலம் என்று அழைக்கப்படும் சக்தி இந்தியாவின் கனவை நிச்சயம் நிறைவேற்றும். அதானியின் பங்கு. இந்தியாவின் கனவை நடைமுறைப்படுத்த அதானி குழுமம் முக்கிய மையமாக அமையும். இது இந்தியாவின் வர்த்தக வலிமையை சர்வதேச அளவில் உறுதி செய்யும். அதானியை குறிவைக்கும் அமெரிக்கா மற்றும் சீனாவின் நடவடிக்கைகள் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க மட்டுமல்ல, சர்வதேச பொருளாதார சிக்கல்களை உருவாக்குவதற்கும் உதவுகிறது. ஆனால் அதானி குழுமத்தின் திறமையான செயல்பாடுகள் இந்தியாவை புதிய உலக வல்லரசாக உருவாக்கும் திறனை காட்டுகிறது. இந்த வெற்றியை வெறும் அரசியல் சதிகள் தடுக்க முடியாது. உலக வர்த்தகத்தில் இந்தியாவின் நிலையை மலைபோல் உயர்த்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.